Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி viji's kitchenல என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் ஒரு குருமா தான் செய்ய போகிறோம். அதுவும் உருளைக்கிழங்கு குருமா தான் செய்ய போகிறோம். ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி, நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சள்தூள், வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பெரிய சைஸாக வேணும்னாலும் நீங்கள் பெரிய சைஸாகவும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி சேர்த்து வச்ச உருளைக்கிழங்கை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதோடு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை மூடி தேங்காய் தான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இது எனக்கு போதும். உங்களுக்கு குருமா எக்ஸ்ட்ரா தேவைன்னா கொஞ்சம் தேங்காய் நீங்கள் அதிகமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரை அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதுன்றனால இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்புறம் மூடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதிக்குது. நம்மளுக்கு உப்பு காரம் எல்லாம் போதுமானு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம நல்லா பார்த்துக்கலாம். எனக்கு நான் போட்டிருக்க உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பத்தலைனா உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு குருமா. நமக்கு கொதிக்கிறப்ப 4 பல் பூண்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் இடித்து சேர்த்தோன்னா வீடே கம கம கமன்னு மணக்கும் குருமா. சும்மா அட்டகாசமாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக ஒரு பக்காவாக இருக்கும். நம்ம காலையில் செஞ்சால் 3 வேளையும் முடிச்சுக்கலாம். நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு வச்சுருக்கு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். குருமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் viji's kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata, bye bye. Kurma எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.